Hi friends, welcome to Kurinji dot com. கொளுத்துற வெயிலை சமாளிக்கிறதுக்கு அதிகமாக காசு கொடுத்து கடைங்களில் கூல்ட்ரிங்க்ஸு ஐஸ்கிரீமும் வாங்கி கொடுக்கறத விட நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை மட்டுமே வச்சு ரொம்ப சிம்பிளாக க்ரீமியான ஒரு குல்ஃபி ரெசிபி இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. அதுவும் இந்த குல்ஃபி பண்ணுறதுக்கு நமக்கு full cream milk, condense milk, அப்புறம் பால் பவுடர், அது இல்லாமல் கார்ன்ஃப்ளவர் இதெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. ரொம்ப சிம்பிளாக இந்த குல்ஃபி பண்ணிடலாம். ஆனால் நல்லா க்ரீமியாக இருக்கும். இப்போ இதுக்கு நல்ல அகலமான கடாயில் ஒரு அரை லிட்டர் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். இந்த அரை லிட்டர் அளவுக்கு பாலில் நம்ம செய்யும்போது நமக்கு நாலு குல்ஃபி கிடைக்குங்க. இப்போ இந்த மாதிரி நல்ல அகலமான கடாயில் பால் காயும் போது நமக்கு ஏடை நிறைய கிடைக்கும். இது குல்ஃபிக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். ஏடை படிய படிய அந்த ஓரங்கள்லாம் எடுத்து விட்டு காய்ச்சிக்கிட்டே இருங்க. இது நல்லா காய ஆரம்பித்ததும் அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. அந்த பால் கொஞ்சம் சுண்டி வரட்டும். அதுக்குள்ளே ஒரு சின்ன மிக்ஸி ஜார் எடுத்துகிட்டு இதில் ஒரு அஞ்சாறு பாதாம், ஒரு அஞ்சாறு முந்திரி சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக பொடி பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம சாப்பிடும்போது வாயில் அங்கங்கே கடிப்படுறது நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ பொடி பண்ண பாதாம் முந்திரி பவுடரை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இந்த க்ரீமியான பதம் வர்றதுக்கு நம்ம இதில் வந்து மாவு ஐட்டம், கோதுமை மாவு, மைதா மாவு, கார்ன்ஃப்ளவர் இதெல்லாம் எதுவுமே சேர்க்க போகிறது இல்லைங்க. ஒரு அரை லிட்டர் பாலுக்கு இந்த மாதிரி சின்ன ப்ரெட்டாக இருந்தால் நாலு ப்ரெட்டு ஸ்லைஸ் எடுத்துக்கோங்க. பெரிய சைஸு ப்ரெட்டாக இருந்தால் ரெண்டு ப்ரெட்டு சேர்த்தாலே போதும். இப்போ அந்த ப்ரெட்டோட ஓரங்களை மட்டும் கட் பண்ணிவிட்டு நடுப்பகுதியை இந்த மாதிரி மிக்ஸி ஜாரில் சின்னதாக பிச்சு போட்டுட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதுதான் வந்து நம்மளோட குல்ஃபிக்கு நல்ல க்ரீமியான பதம் கிடைக்கும். இப்போ ரெண்டுமே ரெடி ஆகிடுது. பாலும் பார்த்திங்கன்னா நம்ம இதெல்லாம் அரைச்சிட்டு வரதுக்குள்ளே நல்ல ஏடை படிஞ்சு காஞ்சி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி ஏடை எடுத்து விட்டு நம்ம காய்ச்சும் போது குல்ஃபியோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இந்த ஓரங்கள்லாம் நல்லா எடுத்து விட்டுட்டு இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க பவுடரை சேர்த்துக்கலாம். இது கட்டி தட்டவும் கட்டி தட்டாதுங்க. ஏன்னா பால் நல்லா கொதி வந்த பிறகு நம்ம பவுடர் சேர்க்கும்போது நல்லா கட்டி தட்டாமல் வரும். இந்த டைமில் நம்மளோட இனிப்பு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சர்க்கரை சேர்த்துக்குங்க. நான் ஒரு கால் கப் அளவுக்கு தான் சர்க்கரை சேர்த்துருக்கேன். உங்களோட இனிப்பு டேஸ்ட்டு நல்லா அதிகமாக தேவைன்னா நீங்கள் ஒரு அரை கப் அளவுக்கு கூட சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்து கலந்துட்டு சர்க்கரை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுடுங்க. அதுக்கப்புறமா நம்ம மிக்சியில் பொடி பண்ணி வச்சுருக்க ப்ரெட் பவுடரை சேர்த்து நல்லா கட்டிகள் இல்லாமல் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். அதே மாதிரி பொடிச்சு வச்சுருக்கக்கூடிய முந்திரி பாதாம் பவுடரையும் இது கூட சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிட்டு இருக்கும்போது ஒரு ரெண்டு மூணு கொதியிலே நல்லா திக்காயிடுங்க. அவ்வளோதான். இதில் நம்ம வேறு எந்த பொருளும் சேர்க்க போகிறதில்ல.
இந்த டைமில் அடுப்பை ஹை ஃப்ளேமில் வைக்காமல் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா காய்ச்சிட்டு இருங்க. கடைசியாக இறக்க போகும்போது இது கூட வாசனைக்காக கால் ஸ்பூன் ஏலக்காய் தூள், அதே மாதிரி இதில் ஒரு சிட்டிகை மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. ஐஸ்கிரீமில் உள் உப்பான்னு கேட்காதீங்க. அந்த உப்பு சேர்க்கும்போது நல்லா டேஸ்ட்டை தூக்கி கொடுக்கும். சும்மா ஒரு சிட்டிகை மட்டும் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டு இதை அப்படியே நல்லா சூடாக ஆற விட்டுடுங்க. இதை திரும்ப நம்ம மிக்சியில் அரைக்கணும்னு அவசியம் இல்லை. அரைச்சிட்டோம்னா அந்த ஏடெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு வாயில் குல்ஃபி சாப்பிடும்போது கடிப்படாது. அதனால் நம்ம நல்லா ப்ரெட்டை பவுடர் பண்ணிட்டதுனால இதை திரும்ப அரைக்கணும்னு அவசியம் இல்லை. இதை நல்லா ஆற வச்சு நம்ம குல்ஃபி மோல்ட்லேயோ அல்லது டம்ளர்லேயோ ஊற்றி செட் பண்ணிக்கலாம். இப்போ சூடாக ஆறட்டும். இப்போ இது நல்லா சூடாக ஆறிடுச்சு. இதை ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுடுங்க. அந்த மேலே படிஞ்சிருக்க ஏடையெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை செட் பண்ணி எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய டீ டம்ளர் எடுத்துக்கலாம். அல்லது குல்ஃபி மோல்டு இருந்தாலும் குல்ஃபி மோல்டு எடுத்துக்கோங்க. டம்ளரோ அல்லது மோல்டோ எதுவாக இருந்தாலும் நல்லா ஒரு தடவை தண்ணி விட்டு அலசிட்டு அதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மிக்ஸை இதுக்குள்ளே ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணியிருக்க அளவில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு நாலு குல்ஃபி வருங்க. அதனால் நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அளவுகளை கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். நம்ம ஃபில் பண்ணிவிட்டு சில்வர் ஃபாயில் ஷீட் இருந்ததுன்னா அதை வந்து மேலே போட்டு ஃபில் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் நம்ம பால் பாக்கெட் இருக்கு இல்லைங்களா, அதையே நல்லா கட் பண்ணி கழுவி எடுத்து வச்சுக்குங்க. அதை வந்து நம்ம இந்த டம்ளருக்கு மேலே இந்த மாதிரி போட்டுக்கலாம். போட்டுட்டு லப்பர் பேண்ட் போட்டு டைட் பண்ணிக்கோங்க. இப்படி மேலே வந்து ஏதாவது ஒரு கவர் போட்டுருந்தால் தான் அந்த வேர்வை தண்ணி படாமல் நமக்கு மேலே பார்த்திங்கன்னா ஐஸ் கட்டி ஃபார்ம் ஆகாமல் நல்லா க்ரீமியாக வரும் குல்ஃபி. இப்போ இதில் வந்து சின்ன சின்னதாக ஓட்டை போட்டு விட்டுக்கலாம். நல்லா ஷார்ப்பான கத்தி வச்சு ஓட்டை போட்டுக்குங்க. நல்லா லப்பர் பேண்ட் போட்டு டைட் பண்ணதுனால நமக்கு ஹோல்ஸ் போடவும் ஈஸியாக இருக்கும். இதில் வந்து இந்த மாதிரி ஐஸ்கிரீம் ஸ்டிக்கு இருந்ததுன்னா அதை சொருவிக்கலாம். அப்படி ஐஸ்கிரீம் ஸ்டிக் இல்லைன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஸ்பூனோட பேக் சைடை சொருவி வச்சுட்டிங்கன்னா குழந்தைங்க அப்படியே எடுத்து சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி நான் பிளாஸ்டிக் ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதோட பேக் சைடை இதில் சொருவி விட்டாச்சு. இது அப்படியே வந்து ஒரு எட்டு மணி நேரமாவது ஃப்ரீஸ் ஆகணுங்க. இப்போ நீங்கள் நைட்டில் வந்து செட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லா செட் ஆகிடும். ஏன்னா நைட்டில் நம்ம ஃப்ரிட்ஜை அடிக்கடி திறக்க மாட்டோம். அதனால் நைட்டில் செட் பண்ணுறது நல்லாயிருக்கும். மறுநாள் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் அதே மாதிரி நைட்டு செட் பண்ணியிருந்தேன். இப்போ காலையில் எடுத்து பார்க்குறேன் பாருங்கள். நல்லா நம்மளோட குல்ஃபி நல்லா க்ரீமியாக ரெடி ஆகிடுது. இதை இந்த மாதிரி நல்லா அகலமான பாத்திரத்தில் தண்ணி வச்சு ஒரு தடவை நனைச்சிட்டு நம்ம அதுலேருந்து எடுத்தோம்னா அழகாக வந்துடுது பாருங்கள். பார்க்கும்போதே தெரியும் இந்த குல்ஃபி எந்த அளவுக்கு க்ரீமியாக இருக்குன்னு. சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக அந்த சம்மர் டைமில் ரொம்ப செலவு கம்மியாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ரொம்ப சிம்பிளாக அதே சமயம் டேஸ்டியான குல்ஃபி ரெடி பண்ணி கொடுக்கலாம்.
இப்போ இது மாதிரியே எல்லா குல்ஃபியும் எடுத்தாச்சு. இதுக்கு மேலே உங்களுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சமாக பிஸ்தாவை பொடி பொடியாக கட் பண்ணி தூவி சர்வ் பண்ணும்போது பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த குல்ஃபி ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.